அதனால் அதனால ஏபிக்கு எந்த லாசும் இல்லை மாப்பிள்ளைக்கு தெரியும் அதனால நான் சாரி சாரி அது வாய் வந்துருச்சு பேசி பேசி வாய் வந்துருச்சு சாரி சாரி மாண்பு உறுப்பினர் கருப்பண்ணர் பேரவைத் தலைவர் அவர்கள் தனியார் நிறுவனங்களில் சோலார் படல் நிறைய போடுறாங்க அதில் வந்து நம்ம இபி கெப்பாசிட்டி நூறு கேவி இருந்தால் நூறு கேவி மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ணுறோம் வெயில் காலத்தில் வெயில் கம்மியாக இருக்கிற காலத்தில் அந்த கரண்ட் அவைடு பத்துறதில்லை ஆனால் நூறு கேவிங்கிறது ஒரு நூற்றி இருபது கேவிக்கு இப்போ அனுமதி கொடுத்தா சௌகரியமாக இருக்கும் அதனால் ஈபிக்கு எந்த லாஸும் இல்லை மாப்பிளைக்கு தெரியும் அதனால நான் சாரி சாரி அது வாய் வந்துச்சு பேசி பேசி வாய் வந்து சாரி சாரி அதனால் தெரியும் அவங்களுக்கு அதனால் அந்த நூறுங்கிறது நூற்றி பத்து நூற்றி இருபது கேள்வி கேள்வி கொடுத்தாலும் சௌகரியமாக இருக்கும் அதனால் அதுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுக்கணும் அதே மாதிரி அந்த ஹெச்டி லைனில் வந்து அந்த சோலார் ஒரே பயில் சொல்லட்டு அமைச்சர் பயில் சொல்லுங்கள் இல்லை ஒரே ஒன்னே விடுங்க ஒரே சோலார் பேடல் ஹெச்டி லைனில் சீக்கிரம் அனுமதி கிடைக்க மாட்டேங்குன்றாங்க அதனால கொஞ்சம் சீக்கிரம் அனுமதி கொடுக்க ஏற்படும் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே தனியார் சோலார் பேனல் அமைப்பு குறித்தும் தனியாருடைய அந்த இணைப்புகள் குறித்தும் மனு உறுப்பினர்கள் எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள் மிக விரைவாக அவர்களுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன அதனுடைய தரம் உயர்வு குறித்து கூடுதலாக தேவை என்று எடுத்து சொல்லியிருக்கின்றார் துறையினுடைய அதிகாரத்திலே பேசி அதற்கு ஆவணம் செய்யப்படும் என்பதை மாண்பு பேரவைத் தங்கம் மாண்பு உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்